திருவடிகள் போற்றி. ஆரூரடிகள் திருவடிகள் போற்றி. எனக்கு அபிராமி அந்தாதியில் ஒரு மூன்று பதி மந்திரங்கள் எனக்கு பாடமாக வந்திருக்கிறது. அது பத்தாவது மந்திரம், மந்திரம் பத்து. நின்றும் இருந்தும் நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது உன்மலர்த்தாள் எழு தாமரையின் ஒன்றும் அரும்பொருளே அருளே உமையே இமயத்து அன்றும் பிறந்தவளே அழியாமுக்தி ஆனந்தமே அப்படிங்கிறது பத்தாவது மந்திரம். வேதம் எழுதாமல் கேட்கப்படுவது வேதமாகவும் வேதத்தின் பொருளாகவும் இருப்பது அம்மை. சிவபெருமானுடைய அருள் வடிவம். அருள் வடிவம்தான் அம்மை. அம்மை அன்று இமயத்தில் அவதரித்தவள், அழியாத முத்தி இன்பமாக இருப்பவள். அந்த அம்மையை அடியேன் நின்றும் இருந்தும் கிடந்தும், அதாவது படுத்தும் நடந்தும் தியானம் செய்கிறேன். நான் நாள்தோறும் அவள் திருவடியை வழிபாடு செய்கிறேன். இந்த மந்திரத்தில் நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் என்று சொல்லும் போதே அது கிரியா யோகமாக பார்க்கப்படும். சைவ சித்தாந்தப்படி கிரியையும் யோகமும் சேர்ந்து பார்க்கப்படும். எனவே இது கிரியா யோகமாக கருதப்படும். வேதமும் வேள்வியும் ஆயின ஆகினார்க்கு என்று ஒரு பாடல் திருவாசகத்தில் வருது. அந்த வேதமும் வேள்வியுமே அம்மை. இந்த மந்திரத்தில் இரண்டாவது வரியில் என்றும் வணங்குவது உன் மலர்த்தாள் என்பதில் வணங்குவது என்பது சரியை. எனவே இந்த மந்திரத்தில் சரியை கிரியை இருக்கிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். மந்திரம் பதினான்கு. வந்திப்பவர் உன்னை என்று தொடங்கும். வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசைமுகர் நாரணர் சிந்தையுள்ளே வந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரி உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம்பிராட்டி நின் தன்னடியே. அபிராமியே, உன்னை தேவர்களும் அசுரர்களும் வழிபாடு செய்கிறார்கள். தேவர் அசுரர் வழிபாடு செய்கிறார்கள் என்பது சரியே. இம்மந்திரத்தின் கடைசி வரியில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் எம் பிராட்டினின் தன்னடியே என்றால் உன்னை சந்திப்பவர்களுக்கு உன்னுடைய அருள் எளிதாக கிடைக்கும் என்கிறார் அபிராமி பட்டர். இந்த இடத்தில் சந்திப்பவர் என்பதை திருக்கோயிலில் சென்று வழிபடு வழிபடுபவர் என்று பொருள் எடுக்கலாம். இப்படி பொருள் கொள்ளும் போது சரியையும் கிரியையும் அடங்கிவிடும். மந்திரம் பத்தொன்பது. வெளி நின்ற நின் திருமேனியை பார்த்தென் விழியும் நெஞ்சும் களி நின்ற வெள்ளம் கரை கண்டதில்லை கருத்தினுள்ளே தெளி நின்ற ஞானம் திகழ்கின்றதென்ன திருவுடமோ ஒளி நின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உறைபவளே.
அம்மையே, நான் காணும்படியாக உன்னுடைய காட்சியை எனக்கு காட்டுகிறாய். உன்னை நான் புறத்தே பார்க்கிறேன், என் கண்களில் கண்ணீர் பெருகுகிறது என்று அருளுகிறார். இந்த தொடர் சரியை சொல்லும் பகுதியாகும். நன்றி. வாய்ப்புக்கு கொடுத்ததுக்கு நன்றி.